இன்னைக்கு தான் எந்திரிச்சு வந்தேன்.
அண்ணா பாலாஜி, நான் வேற
आयुष कहाँ है?
सुनो,
Sir
from
Madam, madam, how are you madam?
Sir? Fine, thank you sir.
அண்ணா, நான் இனி ஏர்போர்ட்ல எதுவுமே பிரஸ் பார்க்க மாட்டேன்.
Ayush photo नहीं ली यार हमने, हाथ में लाया।
எல்லாமே கோயம்புத்தூர் பார்ட்டி ஆஃபீஸ்ல கட்சியில இருந்து முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல ஏர்போர்ட்ல பிரஸ் பார்க்க மாட்டேன். இனி எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா பிரஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாங்க, எல்லாமே தலைவர் முடிவு எடுப்பார். அண்ணா பாலாஜி, நான் பேசுறேன் பையன். Thank you Anna.
ஓகேண்ணா.
Okay sir, thank you, welcome.
Thank you madam. அண்ணா, நீ கட்சி ஆஃபீஸ் சிஸ்டம் கட்சி ஆஃபீஸ்ல பிரஸ் மீட் பண்ண ஆரம்பிங்க, ஏர்போர்ட்ல பண்ண வேண்டாம்.
அப்படியா? அப்ப அங்க வரவா?
இன்னைக்கு இல்ல தலைவர் உங்களுக்கு ஸ்கெடியூல் கேலண்டர் போட்டு கொடுத்துருவாருண்ணா.
எப்போ?
நாளைக்கு பார்ப்போம். பட் எனக்கு சொல்லுவார் உங்களுக்கு.
சரி, ஆனா இன்னைக்கு இல்லை.
எல்லாம் உங்களுக்கு 24 ஹவர்ஸ் முன்னாடி ப்ராப்பராக இன்னைக்கு கேலண்டர் போட்டுரும்.
Okay, thank you.
ஏன்னா நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்குறோம், ஏதோ ரெண்டு விஷயம் நடந்திருக்கும், நம்ம இங்கே வரும்போது தெரியறது இல்லை. அதுக்காக நீ முறைப்படி கட்சி ஆஃபீஸில் பண்ணுவோம்.
இப்போ இன்னைக்கு பிரஸ் மீட் இருக்கா இல்லை நாளைக்கா?
நாளைக்கு பையனா இன்னைக்கு டெய்லி சாயந்தரம் உங்களுக்கு நோட் வந்துடும்.
நாளைக்கு. சரி,
இன்னிலேருந்து சிஸ்டம் வந்துடும்.
நன்றி நன்றி, சூப்பர்.
கன்ஃபியூஷன்.
என்ன?